எனக்கு இப்போ என்ன பயமுன்னா ஏக்கா, இந்த வேலையை நம்பி நான் இந்த வண்டியை வர வாங்கி போட்டேன். என் புருஷனும் நான் கேட்டோம்னு வாங்கி போட்டுட்டாருக்கா. ஏக்கா, அரை நாளுக்கே வீட்டுக்கு போகிறோம்னு நம்மள என்னத்தை கேள்வி கேட்க போகிறாங்களோ தெரியல போ. காலையிலே என் மாமியாக்காரி சொன்னுச்சுதான், நீ வேலைக்கும் போவானா ஒன்றுத்துக்கும் போவானா, வீட்டில் கடைச்சி ஒன்று கூட செய்ய மாட்டேங்கிற, இத்தனை மணிக்கு எழுந்திரிச்சு நீ என்ன வேலை தான் செய்யறியோ தெரியல போ. என்னமோ 4 நாளைக்கு தான் ஆடுன ஆடாத ஆட்டம். இப்போ என்னன்னா நீ கவுந்து அடிச்சுக்கிட்டு காலை விரிச்சுக்கிட்டு படுத்து கிடக்குற, என்னடி இது சதையா இருக்க? ஏட்டி வயசானவளை பிடிச்சிக்கிட்டு என்னடி வேலை வாங்குறீங்கன்னு எனக்கு காலையிலே கேள்வி கேட்டுச்சு என் மாமியா. அதுக்கு தகுந்த மாதிரி இன்னைக்கு நம்ம எவ முகத்தில் முழிச்சமோ தெரியலை, அங்கே போய் வேலையை எழுதி கொடுத்துக்கிட்டு வந்துட்டோம். இருந்தாலும் சந்தோஷம்தான்க்கா நமக்கு. என்ன சொல்கிற, நல்ல சோத்தை ஆக்கி தின்னுபிட்டு நல்லா கொரட்டை அடித்து தூங்கிவிட்டு நேர நேரத்துக்கு மரத்தடியில் உட்காந்து கதை பேசிக்கிட்டு ஊரில் என்ன நடக்குதுன்னு வேடிக்கை பார்த்துக்கிட்டு கதை பேசிக்கிட்டு கிடக்கிறத விட்டுப்புட்டு 20,000 50,000 இதுக்கு ஆசைப்பட்டுக்கிட்டு என்னத்தை பண்ணோம். இருந்தாலும் இந்த வண்டிக்கு என் வீட்டுக்காரர் ரெடி காசு கொடுக்க மாட்டேன்ட்டாரு. நீ தான் வேலைக்கு போறிய, மாதம் மாதம் இஎம்ஐ கட்டுடின்னு ஏன் தள்ள கட்டி விட்டாரு. இப்போ நான் என்னத்தை பண்ணி தொலைவான்னு தெரியலையே. கொண்டு போய் வண்டியை கொண்டு போய் ஒப்படைச்சா கூட வாங்குவாங்களா என்னன்னு தெரியலையே. ஏக்கா என்னக்கா பண்ணுறது, வசமாக மாட்டிக்கிட்டோம் போ.
அப்போ இது ரெடி காசு இல்லையா? ஐயோ சொல்லி நீ வசமா மாட்டிக்கிட்டடி. எட்டியே உம்மா நானும் வேலைக்கு போனோம். நீங்கள் ரெண்டு பேரும் உங்கள் மாமியார் கிட்ட நல்ல மதிப்பு மரியாதையும் இருந்தீங்க. பத்தாத்துக்கு எக்கா உன் நாத்தனாகாரிவோ வந்து என்னென்னமோ பெரிய அதிசயம் கட்டுறா, அப்படி பண்ணுறா, வேலைக்கு இவ தான் போகிறாளாம், ஊர் உலகத்தில் என்னென்னு என்னென்னமோ அசிங்கத்தை படுத்தி பேசிட்டு பிடிச்சுவோ. போய் போய் என்னக்கா பண்ண போறீங்க? நல்ல வேலை எனக்கு மாமியாரும் கிடையாது நாத்தனாரும் கிடையாது போ. என் புருஷன் தான் மொத்த உருவமாகவே இருக்கிறானே, அந்த ஒரு ஆள் போதாது குடிக்கார குடிப்பைய குடிச்சுப்புட்டு என்னை போட்டு பந்தாடுறதுக்கே அதுக்கு ஒரு வேலை. எப்படியாவது நான் இன்னைக்கு சமாளிச்சு விடுவேன். இருந்தாலும் எப்படி தான் நீங்கள் ரெண்டு பேரும் சமாளிக்க போறீங்களோ எனக்கு ஒன்றும் புரியலையே. மணி பார்த்தா மணி 3:30 ஆகி போச்சு. எப்போவுமே 7 மணிக்கு போகிற ஆள் நம்ம இத்தனை மணிக்கே போனோம்னா என்ன நடக்க போதோ தெரியலக்கா. என்னக்கா இம்மா பேச்சு பேசிட்டு கிடக்கா, நீங்கள் ரெண்டு பேரும் நிற்கிறீங்களே செக்கு குத்துன உலக்க மாரி. ஐயோ என்ன நடக்க போகுதோ. சரி எதுவும் கேட்டாங்கன்னா சமாளிங்க, அப்புறம் என்னத்தை செய்யறது? என்ன நான் வேலைக்கு போனால் என் பிள்ளைவ காயுது, என் புருஷனுக்கு சரியாக சமைச்சு போட முடியல, எனக்கு இதே வேதனையாக இருக்குது அத்தை உங்களால் அப்படித்தான் இப்படித்தானே ரெண்டு பேரும் நல்லா போய் சொல்லுங்க. அப்போ தான் வேலையை விட்டு நிற்க முடியும், இல்லைன்னா ஒன்றும் செய்ய முடியாது பார்த்துக்குங்க. என்னம்மா கொடுக்குறானா காசு, அதுக்குன்னு போய் நம்ம லோலு பட்டு லொங்கழிஞ்சி என்ன கக்கூசை கழுவிட்டு வரத்துக்கா போகிறது? எல்லாம் முடியாது எக்கா, நீ பேசி சமாளிச்சிரு. அப்புறம் அவன் என்ன பண்ணுறது? சொல்லியாவது ஏதோ மாமியார்கிட்ட சொன்னாக்கா மாமியா ஒத்துக்குவா. உன் மாமியா என்ன பண்ண போறாளோ தெரியல கிழவி.
அதாட்டி எனக்கு பயமா இருக்குட்டி. இந்த பொம்பளை எப்ப பாரு நான் செய்யறேன், நீ போடி வேலைக்கு போடி வேலைக்கு போடியே சொல்லுமே ஒழிய நீ வேலைக்கு போகாத, என்னத்த வேலைக்கு போன, உன் மவகாரி இம்மன் சம்பாதிக்கிறா, உன் புருஷன் இம்மன் சம்பாதிக்கிறான், பத்தாயிரத்துக்கு நாங்க அங்கங்கேயும் வயலை போக்கியத்துக்கு விட்டு அதுலேருந்து வருது அரிசி பருப்பு நெல்லுன்னு, உனக்கு என்னட்டி குறைன்னு சொல்லி கேள்வி கேட்டுக்கிட்டே தான் இருந்துச்சு. நீ என்னதான் நான் சொல்றதுன்னு தெரியலையே. என்னமோ போ. ஐயோ கடவுளே, நானும் மாட்டிட்டேன்டி. யாட்டி இந்த வேலைக்கு போனா அந்த புரோக்கர் வயலை பார்த்தேன்னு வச்சுக்கோ, என்னத்தை பண்ணுவான்னு தெரியாது. பண்ணுவேன் கையை காலை வெட்டி காக்க தண்டி போன உனக்கு ஆளுக்கு ஆயிரம் ஆயிரம் வாங்கிட்டு போனான். ஏன்னா பக்கத்து வீட்டுக்கிட்ட பக்கத்து தெருவில் ஏதாவது வேலை இருந்தால் சொல்லுப்பானாக்கா என்னமோ அங்கேயோ கொண்டு போய் விட்டு நம்மளை கக்கூசு கழுவ வச்சுட்டான். அதோட அதுலேருந்து அவனை பார்த்தியா இல்லையா? நான் அவன் எப்போ மாட்டுவான், அவன் கை காலை உடைக்கலாம்னு தானே இருக்கிறான். கிறுக்கு பையா கிறுக்கு பையா, நம்மளை கொண்டு போய் அங்கே விட்டா நல்ல வேலை சொந்த பந்தத்துக்கிட்ட சொல்லாம விட்டானா அதை வரைக்கும் பெரிய சந்தோஷம் முட்டி. ஆனால் அவனை பார்த்தா நம்ம சொல்லி தான் வைக்கணும். சொந்த பந்தத்துக்கிட்ட சொல்லிவிடாதையா, இதை கொண்டு போய் விட்டு நாங்கள் வந்துவிட்டோம், இனிமே இந்த வேலை பார்த்தா உனக்கு இவ்வளவு தான் மரியாதைன்னு சொல்லி தான் வைக்கணும் நம்ம. பின்ன என்ன பின்ன என் நாத்தனார்களுக்கெல்லாம் தெரிஞ்ச என்ன ஆகும்னு உனக்கு தெரியுமா? வீட்டில் மாடு போடுற சாணியை வர மாட்டேங்கிறா, அங்கே போய் மனுஷன் போகிற கக்குசை கழுவிட்டு வராள. அப்போ இவளுக்கு வீட்டில் இருக்கிற வேலை செய்ய முடியல, ஊரா வேலையை போய் செஞ்சுட்டு வராள. இவள எப்படிப்பட்ட ஆள்? இதுக்கு தான் கம்ப்யூட்டர் வேலை செய்யறாவ, மாசம் 60,000 சம்பளம் வாங்குறான்னு ஊருக்குள்ள பேருமை பித்திக்கிட்டாலே இந்த மொட்டச்சி. அப்படி மொட்டச்சிக்கு நாளைக்கு கேள்வி விழும். அதாண்டி பயமா இருக்கு. மொட்டச்சிக்கு கேள்வி உண்டு அவ்வளவு தான் அடிச்சு ஆத்தா வீட்டுக்கு தொத்துருவா. ரெண்டு பிள்ளைகளை கல்யாணம் பண்ணி கொடுக்குற வயசுல வச்சுக்கிட்டு இந்த காலத்துல நான் மாமியா கிட்ட உதவாங்கன்னு காரி துப்பு ஆள் ஊருக்காரிவ. நான் என்னத்த சொன்னேன்?
எக்கா ஐயோ, இதை விட ஒரு அசிங்கம் இருக்கவே இருக்காது நமக்கு. சொல்லங்காட்டிலையும் என் மாவன் கக்கா போனால் அதை கழுவ மாட்டேன் நான். என் மாமியாரும் என் புருஷனும் தான் கழுவுவாங்க. நான் போய் கக்குசு கழுவணும்னு தெரிஞ்சதுன்னா அவ்வளவுதான். ஐயோ என் மாமியாரை போட்டு செம்மையாக பொழந்து கட்டிவிடுவா. ஏன் ஆனால் அதுவும் வேலை தான். யாரு தான் அந்த வேலையை வந்து நல்ல வேலை தான் அது. அந்த வேலைக்கு யாருனாலும் போவாங்கக்கா. 50,000 60,000ன்னா செத்த நேரம் பெனாயிலும் இந்த ஆசிடையும் ஊற்றி துவைச்சி கிழிச்சி நல்லா கழுவி விட்டு வந்தால் என்ன ஆகுது? என்ன அதுக்குன்னு நம்மளை வந்து இப்படி தான் பேசுகிறாங்க. ஆனால் அதுவும் நல்ல வேலைன்னு தெரிய மாட்டேங்குது. சரி அதை விடு, இப்போ என்னக்கா போய் பேசுறது ஒன்றும் புரிய மாட்டேங்குதே. இந்த பஸ் ஸ்டாண்டை விட்டு வீட்டுக்கு போனாக்கா பெரிய தொல்லையில் மாட்டிக்குவோம் போல் இருக்க. ஏக்கா எப்படியாவது சமாளிக்கணுக்கா. நம்ம வேலையை விட்டு வந்தது கூட பெரிய விஷயம் இல்லை, வீட்டில் போய் சமாளிக்கணும். ரெண்டாவது அது என்ன வேலைன்னு கூட கடைசி வரைக்கும் தெரியக்கூடாதுக்கா. தெரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கா ஐயோ நம்மளை போட்டு கரவா கழிச்சு விடுவாளுவோ இந்த கிழவிவோ. அதோட இந்த கிழவிகளாம் சேர்ந்து ஒரு மீட்டிங்கு போட்டு ஊர் ஃபுல்லாக பறக்கும். ஊர் ஃபுல்லாக பறக்கிறதும் இல்லாமல் ஊர் ஊராக பறக்கும். அதுதானே இப்போ பெரிய பிரச்சனை. சுற்றுப்பட்டு கராமல் 10 தலைக்கட்டுக்கும் போய் சேர்ந்து விடுங்கக்கா. என்ன பண்ணுறதுனே தெரியலையே, நான் என்னதான் பண்ணுவேனே தெரியலையே. இந்த புரோக்கரால் இந்த மாதிரி போய் கெட்டோம்.
சரி, இனிமேலாம் இந்த மாரி வேலை எவனையும் நம்பி வேலை சேர்த்து விடுங்க, காசு தரணும்னு சொல்லவே கூடாது. இதுவே கடைசியாக இருக்கட்டும். சரிக்கா வாக்கா, இங்கே நின்றுக்கிட்டு பேசிக்கிட்டு இருந்தோம்னா அப்புறம் என்னடி மதியத்துக்கு வந்தீங்க, இன்னும் இங்கே நிற்கிறீங்க, உங்களை அவங்க பார்த்தாங்கன்னு சொன்னாங்களே, எங்கே நின்னீங்க, ஏன் நின்னீங்க, என்ன பேசுனீங்க, வீட்டுக்கு வரத்துக்குள்ளே உங்களுக்கு என்ன அவ்வளோ அவசரம் எல்லாம் கேள்வி கேட்கும். அதுக்கும் ஆளுங்க இருக்குது சொல்லி விடத்துக்கு நாதாரிங்க. என்னத்தை சொல்கிறது, நம்மளும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு நிம்மதியாக இருக்கலாம்னு பெற்றவங்கள்ட்டேருந்து இங்கே வந்தா இங்கே அதுக்கு மேலே கிடுக்கு பிடி பிடிக்கிறாளோ நம்ம மாமியாக்காரிவோ. நம்ம எங்கே தான் போய் முட்டிக்கிறதுன்னு தெரியல, முட்டிக்கிறது. ம் ஐயோ, இனிமே போய் வீட்டில் ஓழியம் எடுக்கணும் போ.
சரி வாங்க, என்னத்த கொலையா பண்ணி போகிறாங்க, ஏதாவது ஒன்று சொல்லிட வேண்டியதான். அதுக்குன்னு என்னப்பா இன்னும் கொம்பா முளைச்சிருச்சு உங்களுக்கு நம்மளை போட்டு குத்தி கிழிக்க போகிறதுக்கு. நம்ம போய் சொல்கிறத தான் அவங்க கேட்கணும். வாங்க போவோம்.
இவ சொல்கிறதும் கரெக்டு தான்க்கா, என்னவா இருந்தாலும் சமாளிச்சிடணும் இன்னைக்கு. ம் வா. அப்படி ஏதாவது என் புருஷன் என்ன குறுக்கு கேள்வி கேட்டான்னா அந்த கருப்பியை இழுத்து வச்சு நல்லா மொக்கு மொக்குன்னு மொக்கிடுவேன் நான்.
சரி வாங்கிட்டு போவோம். இந்த மொட்டச்சி கேள்வி எங்க உட்காந்து கிடக்குறாளா தெரியலையே. எங்கேயாவது போய் எங்கேயாவது எட்டக தூரத்துல உட்காந்துருந்தானா தேவலாம். வீட்டுக்குள்ளேயே உட்காந்துருந்தா ஒன்றும் பண்ண முடியாது, வசமா மாட்டிக்கிடுவோம். அப்புறம் என்னம்மா அவ எங்கேயாவது போய் இருக்கணும். காளியத்தா மாரியத்தா நீ தாத்தா என்ன வந்து காப்பாற்றணும். அவ கேட்குற கேள்வியிலே நமக்கு இங்கே எல்லாம் காலோட போயிடும். அதுவே பயமா இருக்குது எனக்கு. ஏன் பயம் என்னையே காட்டி கொடுத்துருமே, அதுவே தாண்டி எனக்கு பெரிய பயமா இருக்குது இந்த பொம்பளை கிட்ட. என்னென்ன கேள்வி வித்தியாச வித்தியாசம் மாடல் மாடலா டிசைன் டிசைனை கேட்ப தெரியுமா, குறுக்கு குறுக்கா கேட்டு நம்ம அவ்வளோதான். எட்டியே என் மாமியாக்காரி வாசல்லையே உட்காந்துருக்கட்டி இத்தனை ஆத்தால வேண்டனே இந்த காளியத்தை மாரியத்தை எவ்வளவு ஒருத்தி என்ன காப்பாற்றிக்க கூடாது. ஐயோ என்னமோ உட்காந்துருக்காட்டி அட்டியே, ஆனா நீ தப்பிச்சிட்டட்டி. எட்டி சொல்லி வா, மாமியாக்காரி இங்கே தான் உட்காந்து கதை பேசிக்கிட்டு இருக்கிறா. என்னமோ நீ போய் வீட்டுக்குள்ள போய் அதுக்கிட்ட சமாளிச்சிட்டு ஏதோ ஐடியாவுக்கு பண்ணி நீனும் அவளும் கிளம்புங்கட்டி. நான் தான் இன்னைக்கு நல்லா மாட்டிக்கிட்டேன். என்ன மாட்டினோ தெரியல. போ என்னமோ என் நேரங்காலம் நல்லாவே இருக்க மாட்டேங்குது. நானும் கல்யாணம் பண்ணிட்டு வந்து 25 வருஷத்துல ஒரு நாளாவது இவளுக்கு பயப்படாம ஒரு தைரியமா இருந்திருக்கிறேன்னா, அப்படி பேசினாலும் எவ்வளவு வந்து என்னைய கோத்து விட்டு போடுவாளுக. என்னத்தை பண்ணணும் என்னதான் கேட்குமோ தெரியல. என்னமோ கண்ணெல்லாம் பிதுக்கு பிதுக்குன்னு பிதுக்கிட்டு நிற்கிது. நல்லா முட்டை முடியாட்டம். என்ன நினச்சிக்கிட்டு உட்காந்துருக்கோம்? ஏன் இவன் நேரத்தோட வந்திருக்கிறா? என்ன காரியா இருக்கும்? என்ன காரணமா இருக்கும்? வேலைகளை விட்டுவிட்டாளா? நான் அதிர்ச்சியில உட்காந்துருக்காளா? என்னன்னு தெரியலையே. எட்டி போயிட்டு வாங்கட்டி, என் தலையெழுத்தை யாராலையும் மாற்ற முடியாது. போயிட்டு வாங்க.
அட எக்கா, நீ என்னக்கா சும்மா புலம்பிக்கிட்டே கிடக்குற? புலம்பாத கம்முன்னு இரு. நீயே எங்கள் அப்பன் புதுருக்குள்ள இல்லைன்னு நீயே காட்டி கொடுத்துருவ பண்றதுக்கு. உன்னெல்லாம் என்னதான் பண்ணுறது தெரியலையே. நல்ல தைரியமாக போன்றன. என்ன துப்பாக்கியை வச்சுக்கிறாங்க சுடுறதுக்கு? நமக்கு பிடிச்சாதான் செய்ய முடியும் வேலை. சும்மா நொய்யி நொய்யின்னுக்கிட்டு போய் அதுக்கு சொல்ல சொல்கிறதெல்லாம் கேட்டுக்கிட்டு எதுக்கும் காதில் வாங்காத. போ, கம்முன்னு போய் இது இப்படி ஆமாம் ஆ அப்படித்தான் நான் போகிறேன் உள்ளார, உள்ளே வாங்க அப்புறம் பேசிக்குவோம் அப்படின்ட்டு கிளம்பிடுக்கா. சும்மா இதுக்கெல்லாம் பதில் கொடுத்தோம்னு வச்சுக்க நம்மளே வச்சு செஞ்சுருங்க. ஆ.
ஆமாம் எக்கா, இவ கரெக்டாக சொல்கிறா பாரு. அத்தே மாரி நடந்துக்க, சும்மா பயந்தாங்குழி மாரி பயந்துக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு கிடக்காத. எனக்கு அப்புறம் ஆத்திரம் வந்துடும் மத்துக்க. ஆ என்னம்மா, நீ எப்படி பேசுறியோ அதை பொறுத்து தான் மற்றவங்க ஒன்றுக்கிட்ட நடந்துக்கிற விதம்க்கா. சும்மா லொட லொடன்னு லூசு மாரி பேசிட்டு கிடக்கூடாது. என்ன கேட்குதோ அதுக்கு தகுந்த பதில் தான் பேசணும் நீனு. சரி, நாங்கள் போயிட்டு வரோம். உன் மாமியார் எங்களையும் முறைக்க பார்க்குது, எனக்கு வர பயமாக இருக்குது. நாங்கள் கிளம்புறோம்.
அடி சண்டாளிவளா, இம்மா நான் எனக்கு தைரியமா சொல்றமே சொல்லிவிட்டு என் மாமியாக்காரி முறைக்கிறா, தூரத்துல இருந்து முறைக்கிறத பார்த்தா இவ பயந்து ஓடுறாளுல. இவளோட நம்பி நான் என்னத்த பண்ணேன்? சி, இவளை பத்தி நான் இம்ம நேரம் இவ்வளவு சொன்னதை கேட்டு கிடக்க மாதிரி நானும் பைத்தியக்காரி போய் என்னதான் பண்ணுதுன்னு பார்ப்போம். அப்புறம் என்னத்தை சொல்லியா, நீங்க தான் காலைல சொன்னீங்க, உங்க பேச்சுக்கு தகுந்த மாதிரி தான் நான் மாறிக்கிட்டேன், அத்தை வேலை எழுதி கொடுத்துட்டு வந்துட்டேன்னு சொல்லிட வேண்டிட்டான். அவ மேலே பழி போட விட்டுருந்தா. சும்மா நம்மள நோண்டிக்கிட்டு இல்லாம அப்புறம் என்னதான் பண்றது? நமக்கும் என்னதான் பண்ண முடியும்? அத்தனை உடம்பு வளைஞ்சு கொடுத்தா தானே எங்கேயும் வேலை செய்யலாம்.
ஏட்டிய என்னட்டி எப்படி பண்ணிக்கிட்டு இருக்கிறா? நம்ம எம்மா நேரமாக பேசிக்கிட்டு இருக்கிறோம். என்னம்மா இப்போ வந்து நின்றுக்கிட்டு கூட்டுற மாதிரி கூட்டிக்கிட்டு என்ன மாதிரி ஆட்டம் போட்டுக்கிட்டு நிற்கிறா பாரு. நம்ம பேசுறதுல ஒட்டு கட்டுக்கிட்டு அட குறுக்கு மாடு. கட்டியா நீ ஏன் கூட உட்காந்துக்கிட்டு பேசுறேன்னு அவருக்கு வயிற்றால போடு போடுற குட்டி, வயிற்றாலையும் காலாடையும். ஏட்டி இவ்வளோலாம் என்னடி பண்ணுறது? இந்த மாதிரி ஒட்டு கேட்குறாளா இவ்வளோ என்னடி குடும்பக்காரி, ஒரு நல்ல குடும்பக்காரியோ என்ன பண்ணணும்? எக்கா யாக்கா வாக்கா என் வீட்டுக்கு நம்ம கடை பேசுவோம் கொள்ளுவோன்னு சொல்லணும். நல்ல பொம்பளைக்கு அடுதான் அழகு பட்டுக்கா. நம்ம உக்காந்துக்கிட்டு எம்மா நேரம் பேசுகிறோம், அவளும் ஒரே இடத்த எம்மா நேரம் தேவா கூட்டுவா. நீயே சொல்லு பாப்போம் சொல்லு. அடா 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 அடாடா, இந்த மாதிரி பொழப்பு எங்கேயும் நான் பாட்டது இல்லையாட்டியா? ஆ என்னடி இவ எப்படி இருக்கிறாளா இந்த காலத்துலையும்? சி என்னம்மா போமா, சி கர்மா கர்மா. ம் ம் சரி அது கிடக்கட்டும். என்னட்டி உன் மருமவை என் மருமவை விசாரிச்சு மருமவாங்க நின்றுக்கிட்டு என் மருமவளை யாருக்கும் இறக்கி விட்டுக்கிட்டு கிளம்புறாளா? எத்தனை மணிக்கு இத்தனை நாளும் இத்தனை மணிக்கு சீக்கிரமாக வந்தடா இல்லையா என்னன்னு தெரியலையா? எதுவும் உடம்பு கிடம்பு முடியலையா என்னன்னு தெரியலையா? பாவண்டியா மருமவ. நம்மளும் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரமாக இந்த இடத்தையே சும்மா கூட்டி கொட்டுக்கிட்டு கிடக்குறோம். என்ன ஒரு கடையும் நியாயமான கடையாக ஒரு இந்த ஒரு பொறுப்பு போடுற கடையாக சொல்லவே மாட்டேங்கிறாளா? நம்ம நிற்கிறோம் தான் ஒன்றும் பேச மாட்டேங்கிறாள். இவ்வளோ தெரியலையா ரெண்டு பேரும் செக்கால்ட்டி வா, பயங்கரமான கிரிமினல் செக்கால்ட்டி வா ரெண்டு பேரும். மாடு மொகரை இவ்வளோ மறு மொகரை இவ்வளோ இவ்வளோலாம் எவன்தான் இந்த போலீஸ்காரன் தூக்கிக்கிட்டு போறா இருக்கிறானா? ஊர் ஊரா அங்கங்கே நடக்குது, இவ்வளோளுக்கு நடக்க மாட்டேங்குது. எப்போ வாரம் இங்கே உட்காந்துக்கிட்டு என் வீட்டில் நான் அது பண்ணுறேன் இது பண்ணுறேன்னு சொல்லிக்கிட்டு சொல்லிக்கிட்டு சண்டைக்கு சாடையில் கேள்வி கேட்கறது. இப்போ பேசுகிற அளவு பேச வந்துட்டானா ஊர் கடையெல்லாம் குசு குசுன்னு பேசிக்காளுவோம், நமக்கு காதில் உழுவாத அளவுக்கு. அப்போ நம்ம வந்து நின்றுக்கிட்டு ஒட்டு கேட்குற மாதிரி இருக்குது, அப்படி இருக்குது. நம்மளை கேள்வி கேட்பா. மொகர கட்டியா பாரு, மொகர கட்டியா. இம்மா நான் என்னம்மா எதுவும் முக்கியமான கதை சொல்கிறாளா பாரு, அதெல்லாம் சொல்ல மாட்டோம். நம்ம காதில் வாங்கி விட்டோம்னா ஊரில் போய் சிரிக்க வச்சிருவோம்ல, அதனால் சொல்ல மாட்டா. கிறுக்கச்சி சரியான மொட்டைச்சி கிறுக்கா இருக்கிறா. ஆனால் அக்கா நானும் பாட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம். என்னவா இருக்கும்? மூணு பேர் கண்ணுலையும் அலண்டு போய் திகில் அடைஞ்சு போய் கிடக்குறாளுவல. என்னவா இருக்கும்னு எனக்கு ஒன்றும் விளங்கலக்கா. என்னம்மா காலையில் நான் வர கேள்வி கேட்டேன், என்னடி வேலைக்கு போனேன்? என்ன வேலையோ கடவுளை வலிக்குது கிளிக்குதுன்னு வந்து பட்டு கிடக்குறேன் அப்படி இப்படின்னு கேள்வி கேட்டோம். என்ன பண்ணிட்டு வந்து தொலைச்சான்னு தெரியல. ஏன் மருமவோ ஓ மருமவ அவ மருமவ. ஆனாலும் இத்தனை பேசி இந்த அம்புஷத்தை பற்றி பேசினாலும் என் எண்ணமெல்லாம் அவ மேலேயே ஓடுது. என்னத்துக்கு வந்தாலோ என்னன்னு ஒன்று வழங்கலை எட்டி. இரு, வர வர கேட்குறேன், என் மருமக வரா கேட்குறேன் இரு.
ஐயோ, நம்ம எப்போ வருவோம் கேள்வி கேட்கலாம்னு இந்த மாமியாக்காரி ரெண்டு பேரும் உட்காந்துக்கிட்டு நமக்கு உசுர எடுக்கிறாளோ, பார்வையிலே கொள்றாளுவோ, என்னத்தை கேட்க போறான்னு தெரியல. இதுக்கு வர அந்த பொம்பளை வர ஒட்டு கேட்டு நிற்கிது. நம்மள கேள்வி கேட்டாலும் திட்டினாலும் இன்னைக்கு இவளுக்கு பெரிய கொண்டாட்டமா இருக்க போய் இந்த அம்புசத்துக்கு என்ன சொல்ல போதோ. எப்படியாவது சிரிச்சு சமாளிச்சுக்கிட்டி அப்புறம் உன்னை காப்பாத்துறதுக்கு யாரும் வரமாட்டாங்க. எப்படியாவது சிரிச்சு சமாளி, அப்புறம் என்ன பண்ண முடியும்?
உக்காந்துருக்குறோம் என் குட்டுகள் மாரி ரெண்டு பேரும் உட்காந்துக்கிறோம். என்னட்டு கேட்காத கொள்ளாத போறியா, என்ன ஏழுன்னு சொல்லாத கொள்ளாத போறா? என்ன நீ இத்தனை மணிக்கு வந்துருக்குறியா, வேலைக்கு போவாடா? ம், எங்கிட்டி போனீங்க இன்னைக்கு மூணு பேரும்? மூணு பேர் மூஞ்சியும் பார்த்தா திருட்டு மூஞ்சி மாதிரி இருக்க, திருட்டு கோட்டு கணக்கில். இங்கே ஆரட்டி பஞ்சாரணம் இங்கே திரும்புங்க.
ஐயோ, கண்டுபிடிச்சிட்டா போல இருக்கே. என்ன இது, நம்ம மூஞ்சி என்ன பயந்த மாதிரியா இருக்கு? எப்படி கண்டுபிடிச்சாலும் தெரியல இந்த கிழவி. ஐயோ, எந்த சண்டை எப்படி வந்தாலும் இந்த கக்கூசில வேலை செஞ்ச கதையை மட்டும் சொல்லவே கூடாது. என்ன அத்தை, ஏன் அப்படி கத்துறீங்க? ஐயோ, எதுக்கு அத்தை வெளில உட்காந்துக்கிட்டு இப்படி கத்திட்டு இருக்கீங்களா? அசிங்கமா. எதுவாக இருந்தாலும் உள்ள பேசிக்கலாம், வாங்க அத்தை உள்ளார.
என்னடி இது, வரான் வர்றான் பூச்சாண்டி ரயில் வண்டியில். ம், வாரணாசி தாண்டி வரான் மயில் வண்டியில், என்ன கணக்கா? என்னடி இது கடப்பாடு, என்னடி ஏட்டியா ஏ பங்கசான், என்ன இவன் இப்படி பயப்படுறா? எனக்கு ஒன்றும் வழங்கலையே. என்னடி, நான் என்ன கேட்டுப்பட்டோம், நீ என்ன இப்படி பயப்பட வாங்கிட்டு நிற்கிற? என்ன தப்பு பண்ணீங்க? ஒழுங்கா சொல்லுங்க, ஒழுங்கா.
அட ஒன்றும் தப்பு இல்லை, எதுக்கு வாசல்ல உட்காந்துக்கிட்டு பேசுறீங்கன்னு தான் கேட்டேன். அங்கே பாருங்க, பம்பு சாந்தம் நின்றுட்டு ஒட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்களே. உங்களுக்கு தானே எது நான் சொன்னாக்கா அசிங்கமா போகும். வாங்க அத்தை உள்ளார ஏந்திரிச்சி.
காரட்டி உள்ளே போய் பேசினாதான் அவளுக்கு ரொம்ப திமிரா போகும். என்னம்மா பிரச்சனை அவள் வீட்டுல என்ன வரக்கும் என்ன வரக்குன்னு நம்ம நாலு கதவும் எட்டு ஜன்னல் கதவையும் திறந்துக்கிட்டு ஒட்டுக்காப்பா. குறுக்கச்சி குறுக்கச்சி எதுவாக இருந்தாலும் இங்கேயே சொல்லு.
என்ன இந்த பொம்பளை நம்மளை போட்டு கீணம் போடாம கூடாது போல இருக்கே. நான் என்னத்தை பண்ணுவேன்னு தெரியலையே, நல்ல வசமா மாட்டிக்கிட்டான்.